அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் சில தோழிகள் வந்து அவங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் மற்றும் இன்ஸ்டாகிராமில் சொல்லியிருந்தாங்க. மெயிலில் கூட ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் வந்து இதன் மூலமாக பதில் சொல்ல ஆசைப்படுறேன். என்ன கேட்டாங்க அப்படின்னா, அம்மா நீங்கள் ஏம்மா நேரத்துக்கு வந்து வீடியோ போட மாட்டேன்றீங்க, ஏதோ ஒரு நேரம் வச்சு அந்த நேரத்தில் போடலாம், இல்லை நாங்கள் வந்து உங்கள் வீடியோக்காக மட்டுமே வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நானும் வந்து நேரத்துக்கு, அதாவது ஏதாவது ஒரு நேரத்தை வந்து செட் பண்ணி அந்த நேரத்தில் போடலாம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஆனால் நம்ம சேனலில் வருகின்ற வீடியோக்கள் எல்லாமே பெரியவா எந்த நேரத்தில் போடணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ அந்த நேரத்தில் தான் போட முடியுது. ஏன்னா பல முறை நான் வந்து பார்த்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு முழு நேர வேலை வந்து பார்க்குறேன். நான் படித்தது வந்து பிஎஸ்சி முடித்தேன். அதற்கு பிறகு வந்து நிறைய பேர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, என்ன படிச்சீங்க, என்ன செய்கிறீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, எத்தனை பசங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்படியெல்லாம் நிறைய வந்து கேட்டிருந்தாங்க. எல்லாமே கூடிய விரைவில் வந்து உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்கிறேன். பிஎஸ்சி முடித்தேன். அதற்கு பிறகு வந்து எம்எஸ்சி படித்தேன். பிஎஸ்சி எம்எஸ்சி எல்லாமே நம்மளது வந்து மேக்ஸ் தான் என்னுடைய சப்ஜெக்ட். அதற்கு பிறகு வந்து நான் வந்து பிஎட் வந்து படித்தேன். அடுத்து வந்து எம்ஃபில் வந்து பண்ணேன். ஸோ டோட்டலாக எம்எஸ்சி, பிஎட், எம்ஃபில் இது வந்து படித்தேன். மேஜர் சப்ஜெக்ட் வந்து எனக்கு மேக்ஸ் தான். அதனால் நான் வந்து ஒரு முழு நேர லெக்சரராக வந்து மேக்ஸ் லெக்சரராக முழு நேர வேலை வந்து பார்க்குறேன். அந்த நேரம் போக மீதி இருக்கின்ற நேரம் எனக்கு லீஷர் பீரியட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த நேரங்களில், அதுவும் அமைதியாக இருக்கின்ற நேரங்களில் சில நேரத்தில் வீட்டிலையே நான் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து அப்லோட் பண்ணுறது அந்த மாதிரி செய்வேன். அப்படி நான் இங்கே வந்து தயார் பண்ணலை அப்படின்னா அங்கே போய் தயார் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் வந்து வீடியோக்கள் உங்களுக்கு கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து முன்னாலே எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி நேரத்துக்கு வந்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். பல முறை முயற்சி செய்து கூட முடியல. அதற்கு காரணம் பெரியவா எந்த நேரத்தில் நம்ம வீடியோக்கள் வரணும்னு நினைக்கிறாரோ அந்த நேரத்தில் தான் வந்து வருது. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம், அதாவது கொஞ்சம் தற்பெருமையாக நான் சொல்வதாக உங்களுக்கு தோணும். நான் படித்ததெல்லாம் உண்மைதான், நான் வேலை பார்க்கறது இதெல்லாம் போக இந்த பெரியவா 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 அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய உயிர் மூச்சு பெரியவா தான். பெரியவா என்னை ஆட்கொண்ட பிறகு அவர் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கிறத நான் தத்ரூபமாக வந்து பார்த்துட்ருக்கிறேன். அதுதான் காரணம், வேறு எதுவுமே காரணம் கிடையாது.
அந்த முழு நேர வேலை போக மீதி நேரத்தில் தான் நான் உங்களுக்கு வந்து வீடியோக்கள் கொடுக்குறேன். அதனால தான். அடுத்து வந்து நாம் அதாவது நிறைய பேர் வந்து ஆடி கிருத்திகை காவடி எடுப்பாங்க. ஆனால் பல இடங்களில் பார்த்திங்கன்னா பரணி காவடி தான் வந்து நிறைய வந்து எடுக்கிறதையும் நாம் பார்க்குறோம். அந்த பரணி காவடியை பற்றி நாம் இன்றைய பதிவில் பார்க்கலாம். நாளைய பதிவில் ஆடி கிருத்திகை பதிவுகள் வந்து பார்க்கலாம். இப்போ யூடியூப்பில் நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடியது வந்து வேல்மாறல். இந்த வேல்மாறல் வந்து திருத்தணி அந்த ஒரு ஸ்தலத்தை மையமாக கொண்டு பாடப்பட்டது. காவடியும் திருத்தணியில் தான் ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து திருத்தணியில் தான் காவடி வந்து எடுப்பாங்க. பல வருடங்களாக இந்த காவடி கதைகளை வந்து நம்முடைய சேனலில் பதிவு வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது காவடி எடுக்க முடியாதவர்கள் அந்த கதையை கேட்டாலே காவடி எடுத்த புண்ணியம் அப்படின்னு அந்த கதை அந்த ஸ்லோகங்களினுடைய பல ஸ்ருதியிலேயே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது போக நாளைய தினம் பரணி காவடி. நாம் எப்படி ஆடி கிருத்திகை என்று முருகப்பெருமானுக்கு என்னெல்லாம் செய்கிறோமோ அது எல்லாமே வந்து பரணியில் செய்து காவடி வழக்கம் வந்து இருக்கு. இப்போ நாம் என்ன படித்தோமோ அதற்கு ஏற்ற வேலையை நாம் செய்யும்போது தான் நமக்கும் மன திருப்தி என்பது ஏற்படும் இல்லையா? அதனால தான் வந்து நான் அதை முழு நேரமாக செஞ்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு வீடியோக்களையும் கொடுத்துட்ருக்கிறேன். என்னை வந்து தவறாக நினைக்க வேண்டாம். இந்த பரணி காவடி பார்த்திங்கன்னா என்ன செய்வாங்க அப்படின்னா, காலையில் எழுந்து ரொம்ப கோலாகலமாக பரணி காவடி, ஆடி கிருத்திகை காவடி எடுப்பாங்க. மஞ்சள் துணி வந்து வாங்கிப்பாங்க. வாங்கிட்டு காவடியும் வாங்கிட்டு அதற்கும் மஞ்சள் பைகளெல்லாம் வாங்கி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு விடெல்லாம் கழுவி தள்ளி முருகர் ஃபோட்டோவை நல்லா அலங்காரம் பண்ணி மாவிளக்கு போட்டு படையல் போட்டு வெத்தலை பாக்கு பழம் தேங்காய் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணி இந்த காவடிகளும் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வெற்றிலை பாக்கு பழம் அதெல்லாம் அந்த காவடிக்குள்ளே இருக்கும். சிலர் பார்த்திங்கன்னா பால் காவடி, புஷ்ப காவடி இந்த மாதிரி எல்லாம் எடுப்பாங்க. அது அவரவர்கள் வேண்டுதலை பொறுத்து இந்த மாதிரி வந்து செய்வது உண்டு. அதெல்லாம் வந்து அதில் வச்சுட்டு எடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி காவடி வந்து எடுக்கிறாங்க. இது வந்து நாம் வேண்டிட்டு தான் எடுக்கணுமா அல்லது வேண்டாமலும் எடுக்கலாமா? நம்ம வீட்டில் வந்து அது பழக்கம் இருக்கா, பழக்கம் இல்லாமல் நாம் எடுக்கலாமா? இப்படியெல்லாம் சந்தேகங்கள் வரும். நம்ம வந்து வேண்டிட்டு கூட எடுக்கலாம். முருகருக்கு வந்து நான் இது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் மனசார வேண்டிட்டு கூட நாம் இந்த காவடிகளை வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து வேண்டிட்டும் எடுக்கலாம். அல்லது குடும்பத்தினுடைய அந்த பழக்கம் அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த பழக்கத்தை வச்சு கூட இந்த காவடிகள் எடுக்கலாம். இந்த காவடி எடுக்கும்போது முருகப்பெருமான் கண்டிப்பாக நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்.
படியில் வந்து நடந்து கொண்டே போயிட்டு காவடியை சமர்ப்பணம் செய்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது கிடைக்கின்ற மன திருப்தி அளவில்லாமல் இருக்கும். அதனால் பலர் வந்து பரணி காவடி எடுப்பாங்க. அந்த பரணி காவடி நாளைய தினம்தான் வந்து எடுப்பாங்க. அடுத்து கிருத்திகை காவடி அப்படின்னு சொல்லும்போது நமக்கு திங்கக்கிழமை வந்து எடுப்பாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பரணி காவடி திங்கக்கிழமையும் எடுக்கலாம். கிருத்திகை காவடியை ஆடி கிருத்திகை காவடியை சிலர் வந்து திங்கக்கிழமையும் எடுக்கலாம். சிலர் வந்து செவ்வாய்க்கிழமை கூட நமக்கு கிருத்திகை இருப்பதினால அவரவர்கள் சௌகரியத்திற்கு ஏற்றாற் போல நாம் காவடி எடுப்பதற்கு நேரங்கள் வந்து அந்த மாதிரி இருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் முருகப்பெருமானின் மேலே நாம் வந்து பக்தி கொண்டு நாம் எடுக்கின்ற காவடியை வந்து மனப்பூர்வமாக எடுத்தோம் அப்படின்னா முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். கந்த சஷ்டி கவச்சத்தை படிப்பது அல்லது கேட்பது நாளைய தினம் சிறந்தது. காவடி எடுக்க முடியாதவர்கள் நாளைய தினம் முருகப்பெருமானினுடைய படத்திற்கு பூக்கள் போட்டு பூஜை செய்து 2 மாவிளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது அவ்வளவு ஒரு சிறப்பு வந்து நமக்கு ஏற்படும். முருகப்பெருமானினுடைய அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்துவிட்டு வருவது கூட நமக்கு அளவில்லாத புண்ணியத்தை பெற்றுத்தரும். இந்த செய்தியை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுறீங்க, அடுத்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணுறீங்க. இந்த ஒரு ஷேருக்கும் லைக்குக்கும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு கடமைப்பட்டு இருக்கிறேன். நல்ல நல்ல வீடியோக்களை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.